திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த கே ஐயம்பாளையம் கிராமத்தில் கரடிவாவிக்கு செல்லும் பொது வழித்தடம் ஆக்கிரமிப்பு காரணமாக பயன்படுத்த இயலவில்லை. இதனால் கிராம மக்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் நான்கு கிலோமீட்டர் சுற்றி செல்கின்றனர். ஆக்கிரமிப்புகளை அகற்றக்கோரி விவசாயி அசோக்குமார் சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். விசாரணை நடத்திய ஹைகோர்ட் ஆக்கிரமிப்புகளை அகற்ற வருவாய்த்துறைக்கு உத்தரவிட்டது. அங்கு வந்த அதிகாரிகள் ஆக்கிரமிப்புகளை அகற்றாமல் பெயரளவிற்கு சர்வே கல்லை புதருக்குள் நட்டுவிட்டு சென்றனர்.
இந்த ஆக்கிரமிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து வருஷமாக ஆக்கிரமிப்பு அகற்றப்படாமல் இருக்குது. இது சம்பந்தமாக உயர்நீதிமன்ற உத்தரவு, முறையான அதிகாரிகளினுடைய உத்தரவு பெற்று ஆக்கிரமிப்பு அகற்ற வந்து இன்னைக்கு காவலர் துணையோடு துணை வட்டாட்சியர், ஆர்ஐ, மணிகர் எல்லாம் வந்து ஆக்கிரமிப்பு அகற்றாமல் ஆக்கிரமிப்புதாரர்களுக்கு சாதகமாக இந்த மாதிரி புதரை விட்டுட்டு ஆக்கிரமிப்பு அகற்றியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. இதன் மூலியமாக எந்த மக்கள் இதை பயன்படுத்த முடியாது. இதனால் அனுப்பட்டி, ஐயம்பாளைய, கரடிவாவி மக்கள் நாலு கிலோமீட்டர் சுற்றுப்பாதையில் போயிட்டுருக்காங்க. ஆக்கிரமிப்புக்கு சாதகமாக அதிகாரிகள் நடந்துக்கிறாங்க. இதை முறையாக நடவடிக்கை எடுக்கணும். இதுபோல் சமூகத்துக்கு துரோகம் அதிகாரிகளே பண்ணுறது மிகுந்த வேதனை அளிக்குது.
பாதை ஆக்கிரமிப்பை அகற்றக்கோரி கிராம மக்கள் கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் போராடி வருகின்றனர். ஐகோர்ட் உத்தரவிட்டும் அதிகாரிகள் மதிக்கவில்லை. பொது வழிப்பாதையை மீட்டு பயன்பாட்டிற்கு கொண்டுவர மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.